வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், மார்க்கெட்டோட அப்டேட், அப்புறம் யூனிஃபோரோ, Bajaj auto, NBCC, Indian ரயில்வேஸில் வந்துருக்கூடிய news, Vodafone India, Tata Electronics, HCL Technology, HEG, Airtel, IRCTC, IRFC, Vishal Mega Mart, Vodafone Group, JSW இந்த கம்பெனிகளில் வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். நிஃப்டி 50 இன்னைக்கு 0.98% அளவுக்கு அப் ஆயிருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 0.34% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty mid cap 150 0.43% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty small cap 250 index 0.48% அளவுக்கு அப் ஆயிருக்கு. Nifty micro cap 250 index 0.18% அளவுக்கு அப் ஆயிருக்குது. ஓவரால் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் நோட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பிராடர் மார்க்கெட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் வந்து தொடர்ந்து ஒரு எட்டாவது நாளாக வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 15 பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு அஞ்சாவது நாளாக வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஒரு பாசிட்டிவ் நோட்டில் ஓப்பன் ஆயிருந்தாலும் அரௌண்ட் ஒரு 10 ஓ கிளாக் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஒரு 12 ஓ கிளாக் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் பூஸ்ட் ஆகி அப் ட்ரெண்டுக்கு போய் எண்ட் ஆஃப் the session பார்த்தீங்க அப்படின்னா 240 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி 24,708 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. மார்க்கெட் இன்னைக்கு பார்க்கும்போது நல்லாவே ஒரு ஹையை வந்து கொடுத்துருக்குது. நிஃப்டி 50 க்ளோசிங் 24,708 இருக்குது. 241 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. பிஎஸ்சி சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 810 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி 81,766 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. இன்வெஸ்டர்ஸ்லாம் மோஸ்ட்லி எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆர்பிஐயோட மேண்டேட்டரி பாலிசி கமிட்மெண்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த மீட்டிங்கோட அவுட்கம் எப்படி இருக்குங்கிறதுக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வோட ரேட் கட் வருமா அப்படிங்கிற ஒரு மானிட்டரிங் கமெண்ட்டுக்காகவும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது பாசிட்டிவாக முடியும் பட்சத்தில் வந்து இந்த அப் ட்ரெண்ட் ரேலிங்கிறது வந்து தொடர்ந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செக்டர் ஹைலைட்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து IT இண்டெக்ஸ்லாம் வந்து ஒரு ரெக்கார்டு ஹை வந்து செல் ஆகி அப் ட்ரெண்ட்ல மூவ் ஆயிருக்குது. இதுல மெயினான கெய்னர்ஸ் பார்க்கும்போது இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்திரபிரசாத் கேஸ் லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு 6% அளவுக்கு வந்து உயர்ந்திருக்குது. இதுக்கான ரீசன் பார்க்கும்போது அவங்க போனஸ் இஷ்யூ பண்ற ஒரு ரீசனால வந்து இந்த ஸ்டாக் வந்து உயர்ந்திருக்குது. அதை தவிர்த்து மற்ற ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிஸ்லாம் வந்து டவுன் தான் ஆயிருக்குது. எஃப்ஐஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு ரிவர்சல் ஆன மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட் ஒரு 3 ட்ரேடிங் செஷனாகவே வந்து எஃப்ஐஎஸ் வந்து நெட் பைங்கிறது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த நவம்பர் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பர்ச்சேஸுங்கிறது வந்து 1311 கோடியாக வந்து இருந்தது. இன்றைக்குமே வந்து அவங்க ஒரு 8000 கோடி அளவுக்கான பை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்த செஷன்லாம் வந்து அவங்க ஒரு 23,000 கோடி அளவுக்கு வந்து ஸ்டாக் வந்து செல் பண்ணிட்டு அமௌண்ட்டை வெளியே எடுத்திருந்தாங்க. இந்த டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பை ட்ரெண்டுங்கிறது வந்து தெரியுது எஃப்ஐஎஸோட ஸ்ட்ராட்டஜியில். மேஜர் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9,000 கோடி அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க ஃபினான்சியல் செக்டாரில். 2,429 கோடி வந்து IT செக்டார்லையும் 2,184 கோடி வந்து எஃப்எம்சிஜி செக்டார்லையும் வந்து அவங்க செக்டாரல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
அதே சமயத்தில் இவங்க கண்டினியூஸாக செல்லிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் அண்ட் கேஸில் வந்து இது வரைக்கும் 6,132 கோடி அளவுக்கு வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. ஆட்டோமொபைலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3,053 கோடி அளவுக்கு வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எஃப்எம்சிஜி செக்டார் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு டவுன் ஆகிட்டு இருக்குது. இந்த சமயத்தை வந்து எஃப்ஐஎஸ் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதில் அவங்களோட அக்குமுலேஷன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளும் எஃப்எம்சிஜி செக்டாரில் எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் சரி, நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம அக்குமுலேட் பண்ணுறது தான் நம்மளோட போர்ட்ஃபோலியோவுக்கு வலு சேர்க்கும் அடுத்து வரக்கூடிய காலங்களில். FII, FPI and DII trading activities பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டிஐஐஎஸ் வந்து 13,395 கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 15,699 கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூ பார்க்கும்போது இன்னைக்குமே வந்து டிஐஎஸ் வந்து கண்டினியூவாக ஒரு நாலாவது நாளாக நெகட்டிவ் ட்ரெண்டில் வந்து அவங்களோட நெட் வேல்யூங்கிறது வந்து இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட்ல இருந்து அவங்க 2,303 கோடி வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஐ, எஃபிஐ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 24,716 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 16,176 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு எஃப்ஐஐ, எஃபிஐ பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் 8,539 கோடி அளவுக்கான அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா எஃப்ஐஐ வந்து லாஸ்ட் ஒரு 5 ட்ரேடிங் செஷனாகவே ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து நெட் வேல்யூவில் வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் இன்ஃப்ளோங்கிறது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலுமே லாஸ்ட் ஒரு 1.5 மந்த்தில் அவங்க வெளியே எடுத்த அமௌண்ட்டுங்கிறது வந்து இதெல்லாம் விட பல மடங்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 1 வீக் 2 வீக் ட்ரேடிங் செஷன்லாம் தான் தெரியும் எஃப்ஐஎஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க செல் பண்ண அளவுக்கு இருக்குதா அப்படிங்கிறது வந்து பார்த்து தான் வந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகுதாங்கிறது நம்மளால் பார்க்க முடியும். அது வரைக்குமே மார்க்கெட் வந்து ஒரு சைடு வேஸில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து டாப் 5 கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸில் வந்து நிஃப்டி 50யில் டாப் 5 கெய்னர்ஸ் வந்து Trent, Infosys, TCS, Titan, doctor Reddy. Top 5 losers வந்து SBI life, HDFC life, Bajaj auto, NTPC, Gresim. Nifty next 50யில் top 5 gainers பார்த்தீங்க அப்படின்னா Zomato, Bosch, Motherson, JSW energy, VBL. Top 5 losers வந்து Shree cement, Divi's lab, Adani green energy, ABB, Jio finance. இன்னைக்கு IT பங்குகள் வந்து நிஃப்டி 50யோட ஒரு கெயினுக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு வச்சிருக்குது. அதே மாதிரி IT பங்குகளை எஃப்ஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இன்னையோட ட்ரேடிங் செஷனில் செகண்ட் ஹாஃப்ல நல்லா இருந்த ஒரு ரீசனால தான் வந்து மார்க்கெட் இன்னைக்கு வந்து ஒரு 0.93% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகி ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபோர் கம்பெனியோட அப்டேட். யூனிஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அக்விசேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆக்ஷனல் கியூ அண்ட் இன்ஃபோ ஒர்க் இந்த ரெண்டையும் வந்து அக்விசேஷன் பண்ணி இவங்களோட ஏஐ பவர் ஆஃபரிங்கை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ டேட்டா ஏஐ கிளவுட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க.
இது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு இன்னோவேஷன் கிளவுட் சொல்யூஷன்ஸ் வந்து உருவாக்கி அதில் ஏஐ அடாப்ஷன்ஸ் வந்து பண்ண போகிறாங்க. இதை எதுக்காக பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களோட டேட்டா ஆக்சஸ், அக்யூரசி, ஃப்ளெக்சிபிலிட்டிலாம் வந்து எக்ஸிஸ்டிங் டேட்டாவோட எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த சிஸ்டம் வந்து உருவாக்க போகிறாங்க. இந்த ரெண்டையுமே வந்து இவங்க கம்பைன் பண்ணி பண்ணுறனால ஒரு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வந்து ஒரு ஆக்சலரேஷனாக வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு ஃபுல் ஸ்கேல் ஏஐ இம்ப்ளிமெண்டேஷனுக்கும் இந்த கான்செப்ட்டுங்கிறது வந்து நல்லா யூஸ் ஆகும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் ஆட்டோவில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். Bajaj auto பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஈவினிங் ஒரு நியூஸ் வந்திருந்தது. அவங்களோட ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு பைக்குக்கு வந்து ஒரு 10,000 வரைக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறதா வந்து நியூஸஸ் வந்தது. ஸோ அதை அப்போஸ் பண்ணும் விதமாக வந்து இன்னைக்கு பஜாஜ் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்குமே வந்து அவங்க ஃப்ரீடம் வந்து 67,000 யூனிட்ஸ் வந்து டிஸ்பேச் பண்ணியிருக்காங்க. அதில் 40,000 யூனிட்ஸ் வந்து செல் ஆயிருக்குது. இதில் இவங்க என்ட்ரி லெவல் இந்த ஃப்ரீடம் வெஹிக்கிளுக்கு வந்து ஒரு 5,000 அளவுக்கு மட்டும்தான் ரேட் கட் கொடுத்துருக்காங்க. அவங்களோட டாப் மாடலான இந்த ஃப்ரீடமில் இருக்கக்கூடிய பைக்குக்கு வந்து விலை வந்து 1.10 லேக்ஸ் வந்து இருக்குது. இதுக்கு எந்த டிஸ்கவுண்ட்டும் இல்லை அப்படிங்கிறது ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இவங்களோட போர்ட்ஃபோலியோவில் பல்சர் தான் வந்து இன்னுமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து இருக்குது, மெயினான காம்படிட்டிவ்னஸ் ப்ராடக்டாக வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா NBCCயில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். NBCCயோட ஸ்டாக் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 3% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதுக்கான காரணமாக பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு ஒர்க் ஆர்டர் வந்து நல்லா ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஷேர் இன்னைக்கு க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா 102 ரூபா புள்ளி 92 பைசாவாக வந்து இன்னைக்கு இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல்னு பார்க்கும்போது 27,788 கோடியாக வந்து இருக்குது. இந்த ஷேர் வந்து லாஸ்ட் 1 இயர்ல வந்து 100% கெயின் வந்து கொடுத்துருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட சப்சிடரியான HSCC வந்து 599 கோடி அளவுக்கான ஒரு ஆர்டரை வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் 340 கோடி பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேஷன் ஆன்காலஜி யூனிட் அண்ட் 259 கோடி பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் ஃபெசிலிட்டியில் வந்து இவங்க ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ரயில்வேல வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்தியன் ரயில்வே வந்து அவங்களோட சப்சிடரி ப்ளஸ் வந்து சர்வீஸுக்கு வந்து நிறைய அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்குமே வந்து அவங்க சப்சிடரி சர்வீஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 56,993 கோடி அளவுக்கு வந்து இந்த இயரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்க மேக்ஸிமம் டிக்கெட் ப்ரைஸ் வந்து 46% அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி பேசஞ்சருக்கு கொடுத்தது தான் வந்து இந்த சப்சிடரியில் மெயினான ஒரு விஷயமா இருக்குது. இவங்க ரேபிட் ரயில் சர்வீஸுங்கிறத வந்து இந்த நமோ பாரத் ரேபிட் ரயில் சர்வீஸ் வந்து புஜ் அண்டு அகமதாபாத்துக்கு இடையில வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து கவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 359 கிலோமீட்டராக வந்து இருக்குது. இந்த ரெண்டு இடைப்பட்ட டிஸ்டன்ஸை இவங்க கிராஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா 5 ஹவர்ஸ் 45 நிமிஷத்துல வந்து இது கிராஸ் பண்ணுது. அதே மாதிரி இவங்க டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு 100 ருபீஸ் இருக்குது அப்படின்னா அது பேசஞ்சருக்கு 54 ரூபா அளவுக்கு கிடைக்கிற அளவுக்கு இவங்க சப்சிடரி பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த 46% அளவுக்கு டிஸ்கவுண்டாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வோடஃபோன் ஐடியாவில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். வோடஃபோன் ஐடியா லிமிடெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000 கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான போர்டு மீட்டிங் ஷெடியூல் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 9 வந்து நடக்குது. இதில் வந்து அவங்க என்ன டிசைட் பண்ண போறாங்கன்னா ஃபண்ட் ரைஸில் எப்படி ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து டிசைட் பண்ண போறாங்க. இந்த ஃபண்ட் ரைசலோட முக்கியமான எய்ம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபண்டை அவங்க ஈக்விட்டி ஷேர் விற்கிறது மூலமாவோ இல்லை அப்படின்னா கன்வெர்டபிள் செக்யூரிட்டிஸ் வந்து அவங்க வோடஃபோன் குரூப்லேருந்து வாங்குறது மூலமாவோ வந்து ஃபண்டை வந்து அவங்க ரைஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது வோடஃபோன் ஐடியா ஸ்டாக் வந்து 4.3% அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு 8 ரூபா 26 பைசா அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இவங்க ரீசெண்டாக தான் வந்து FPO வந்து அனௌன்ஸ் பண்ணி இருந்தாங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11 ரூபா தான். ஸோ அதுலேருந்தே இந்த ஸ்டாக் வந்து 22% வந்து டவுன் தான் ஆயிருக்குது. லாஸ்ட் ஒரு 6 மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக் 16 ரூபால இருந்து 8 ரூபாங்கிற லெவலுக்கு தாண்டி கீழே போயிடுச்சு. ஸோ நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி ரிட்டர்ன் கொடுக்காத கம்பெனியில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பியூர்லி கேம்பிளிங்காக தான் இருக்கும். ஸோ இந்த கம்பெனி வந்து ரிட்டர்ன் பெருசாக எதுவும் கிடையாது. இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்கு. ப்ளஸ் அவங்களால காம்படேட்டிவ் ப்ரைஸிங்கும் கொடுக்க முடியல. அவங்க காம்படேட்டராக இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் ஜியோ ப்ளஸ் Airtel இவங்களுக்கு ஈக்குவலான டெக்னாலஜியையும் அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ் வந்து ஃபர்தராக வந்து டவுன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா TATA Electronics. டாடா கம்பெனிஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிப் மேக்கிங் செக்டர்லையும் வந்து என்டர் ஆகிருக்கிறாங்க. TATA Electronics வந்து நம்ம ஹோசூரில் வந்து ஒரு செமிகண்டக்டர் யூனிட் ப்ளஸ் வந்து மொபைல் அசம்பிளிங் யூனிட் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து அவங்க ஆப்பிள் கூட வந்து டையப் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட மெயின் எய்ம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ஒரு ஃபாக்ஸ்கான் நிறுவனமாக வந்து இவங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மெயின் எய்மாக இருக்குது. இதுக்கு வந்து அவங்க பிஸ்னஸ் மாடல் வந்து அவங்க போர்ட்ஃபோலியோவில் நிறைய விஷயங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் இதை பிளானை வந்து வெல் எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிற ஒரு ரீசனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நியூ 2 ஃபேப்ரிகேஷன் பிளான்ட் வந்து குஜராத்தில் வந்து பண்ண போகிறாங்க. ப்ளஸ் வந்து அதே சமயத்தில் இவங்க வந்து செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் வந்து ரொம்ப மும்முரமாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா HCL டெக்னாலஜியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். HCL technology பார்த்தீங்க அப்படின்னா HEG CTG அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து அக்விசேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட இன்ஜினியரிங் சர்வீசஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் வந்து உதவும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிக் அக்விசேஷன் வந்து HCL technology வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த டீலுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா HCL டெக்னாலஜிக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கும். எதுலன்னு பார்க்கும்போது CSP மார்க்கெட்டில் வந்து இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக அமையும். ஆல்ரெடி இந்த கம்பெனி வந்து ஒரு 20 கம்பெனிகள் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இது குளோபலாக டாப் 30 கம்பெனி சிஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிஸில். ஸோ இதுவும் வந்து கூட அவங்களுக்கு வலு சேர்க்கிற விதமாக தான் அமைஞ்சிருக்கும். இந்த அக்விசேஷனுங்கிறது வந்து அவங்களோட கேப்பபிலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் சப்போர்ட் சிஸ்டம், அதாவது BSS அப்படிங்கிறது வந்து என்ஹான்ஸ் பண்ணி network application and data intelligence integrations இதெல்லாம் வந்து அவங்களோட ஒரு 1500 ப்ராடக்ட்ஸ்க்கு மேலே வந்து இன்ஜினியரிங் பண்ணுறதுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி அவங்க திங்க் பண்ணுறாங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா IRCTC, IRFCயில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இந்த ரெண்டு கம்பெனிஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கவர்மெண்டால ரன் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் தான். இவங்க வந்து ரீசெண்டாக வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு கம்பெனியும் கொடுக்கக்கூடிய டிவிடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1100 கோடி அளவுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ மோஸ்ட்லி இந்த ரெண்டு கம்பெனியிலும் 70% ஷேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட தான் வந்து அது இருக்குது. இந்த ரெண்டு கம்பெனியில் IRFC பார்த்தீங்க அப்படின்னா 903 கோடி அளவுக்கும், IRCTC பார்த்தீங்க அப்படின்னா 200 கோடி அளவுக்கும் வந்து கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது IRFC share வந்து 50% வளர்ந்துருக்குது இந்த இயரில். IRCTC பார்த்தீங்க அப்படின்னா 6% தான் இந்த 2024 வந்து க்ரோத் கொடுத்துருக்கு. அடுத்து இந்தியன் ரயில்வேல வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்தியன் ரயில்வே அமெண்ட்மெண்ட் வந்து ப்ரொபோசல் வந்து வச்சிருக்காங்க. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பில் என்ன சொல்ல வருது அப்படின்னா இந்தியன் ரயில்வே வந்து ஒரு ஸ்டாச்சுட்டரி பவர் வந்து அதுக்கு வேணுங்கிற மாதிரி இந்த பில் வந்து அமைய போகுது. ஸோ இது மூலமா அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கான செட் ஆஃப் இண்டிபெண்ட் ரெகுலேஷன்ஸ் ரூல்ஸ்லாம் வந்து மேக் பண்றதுக்கான ஒரு ப்ரொவிஷன்ஸை வந்து இந்த அமெண்ட்மெண்ட் பில் வந்து கொடுக்கும். ஸோ இது மூலமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஜோன்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அட்டானமஸ் ஜோனா வந்து இருக்கும். ஸோ அதுக்குள்ள வந்து அவங்க எடுக்கிறதான் டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி ஜோனா வந்து ஆக்குறதுக்கான ஒரு பவர் வந்து இந்த ரயில்வே பில் வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் இவங்க வந்து பிரைவேட் பார்ட்டிசிபேஷன்ஸோட அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஆப்ரேஷன் அண்டு சர்வீசஸ் வந்து ப்ளஸ் வந்து பேசஞ்சர் ஃபேர்ஸ்லேயும் வந்து இது நிறைய இம்பாக்ட் கொடுக்கறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. மெயினாக இவங்க எய்ம் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே செக்டாரில் இருக்கக்கூடிய ஃபினான்சியல் சஸ்டைனபிலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது தான் இவங்களோட கன்சர்னாக வந்து இருக்கும் இந்த பில்லோட நோக்கமே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா HEG வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். HEG வந்து ஒரு ஆர்டர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. HEG வந்து இன்னைக்கு 6.4% வந்து இன்க்ரீஸ் ஆகி 619 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு 172 கோடி அளவுக்கான ஒரு பிளாக் டீல் வந்து நடந்திருக்கு. இதுக்கு காரணமா பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சைனா வந்து ஸ்ட்ரிக்டா கிராஃபைட்டோட சப்ளை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நிறைய டாக்ஸேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது மூலமா சைனால வந்து எக்ஸ்போர்ட் அளவுங்கிறது வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால வந்து HEGக்கோட டிமாண்டுங்கிறது வந்து பூஸ்ட் ஆன மாதிரி ஒரு ரீசனா இருக்குது. அதனாலதான் வந்து இவங்களுக்கு இந்த ஆர்டர் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ HEG பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து அவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து 1,00,000 டன் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இது எதுக்காகன்னு பார்க்கும்போது அவங்களோட குளோபல் டிமாண்டை வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கு தான். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா EV batteries மேக்கிங்கில் வந்து இவங்களோட பங்குங்கிறது அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Airtel இல் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Airtel வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரிக்சன் கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்களோட 5G network வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் அதோட சேர்த்து ஒரு 4G டெக்னாலஜியும் வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க. இதோட மெயின் நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா நெட்ஒர்க் கவரேஜ் அண்ட் கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது தான். ஹை டிமாண்டு இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டன் ஏரியாவில் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது தான். அதே சமயத்தில் 5G நெட்ஒர்க்கில் இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க SA அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாண்டலோன் ஆர்கிடெக்சர் நெட்ஒர்க் வந்து அவங்க பிராட்பேண்ட் சர்வீஸில் உருவாக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஷால் மெகா மார்ட். இந்த விஷால் மெகா மார்ட் IPO வந்து டிசம்பர் 11 வந்து லான்ச் ஆக போகுது. அதே மாதிரி டிசம்பர் 13 வந்து எண்ட் ஆகும். ப்ளஸ் வந்து ஆங்கரிங் இன்வெஸ்டர் பைட் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 10 வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்க வந்து ஒரு 8,000 கோடி அளவுக்கான ஃபண்டை வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க ஆஃபர் ஃபார் சேல் மூலமாக அவங்களோட ப்ரொமோட்டர்ஸ் ஆன சமயட் சர்வீஸ் LLP. இந்த விஷால் மெகா மார்ட் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து mid and lower mid income கன்சியூமர்ஸை தான் வந்து டார்கெட் பண்ணி பண்ண போகிறாங்க. இதில் மெயினாக அவங்க ஆஃபர் பண்ணுறது ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்பேரல்ஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் மெர்ச்சன்ட்ஸ் அண்ட் FMCG செக்டரில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் வந்து அவங்க ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வோடஃபோன் குரூப்பில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இண்டஸ் டவரில் பார்த்தீங்க அப்படின்னா வோடஃபோன் குரூப் அவங்க வச்சிருந்த ஒரு 3% ஸ்டாக்ஸை வந்து விற்றுருக்குறாங்க. இது மூலம் வந்து அவங்க மார்க்கெட்ல இருந்து டோட்டலாகவே அந்த கம்பெனில வந்து எக்ஸிட் ஆயிட்டாங்க. இந்த டிரான்சாக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் டியூ ரிசீவபிள் பார்த்தீங்க அப்படின்னா 3500 கோடியிலிருந்து 1500 கோடியாக வந்து குறைஞ்சிருக்குது. இது மூலமாக வந்து அவங்களோட கேஷ் ஃப்ளோங்கிறது வந்து பூஸ்ட் ஆயிருக்குது ப்ராஜெக்ட்ஸுக்கு. அதோட வேல்யூன்னு பார்க்கும்போது 6200 கோடி அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து இருக்குது. அதே சமயத்தில் CITI பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பை ரேட்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க ரெக்கமெண்டேஷனில். இண்டஸ் டவருக்கு 485 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் வந்து டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த கம்பெனியோட டிவிடெண்டுங்கிறது 2025 பார்த்தீங்க அப்படின்னா 11 ரூபாலேருந்து 12 ரூபாய்க்குள்ள இருக்கிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் 2026-27 வந்து அந்த டிவிடெண்டுங்கிறது 20 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து பை ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க இண்டஸ் டவருக்கு. அடுத்து JSWல வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். JSW group பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே ரெண்டு ட்ரேடிங் செஷன்லேயே வந்து நம்ம சொல்லியிருந்தோம். JSW வந்து எலக்ட்ரானிக் EV vehicle செக்டாரில் வந்து தனியாக வர்றதுக்கு ஒரு பிளான் வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க ஓன் EV பிராண்டை வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு விரும்புகிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 27,200 கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவுரங்காபாத் அண்ட் மகாராஷ்டிராவில் வந்து மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வந்து போடுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் இவங்க ஆல்ரெடி வந்து MG Motors இந்தியாவில் வந்து 35% வந்து ஸ்டாக் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. மெயினாக இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் மார்க்கெட்டை வந்து என்ட்ராகி டாமினன்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து மெயினான ஸ்ட்ராட்டஜியாக வந்து இவங்க வச்சிருக்கிறாங்க. மக்களே, இன்னைக்கு நிஃப்டி 50ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நோட்டில் ஓப்பன் ஆகிருந்தாலும் ஒரு 2 hours 2.5 hours trading session வந்து நெகட்டிவ் நோட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. FIIs வந்து IT and FMCG செக்டரில் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரீசனால வந்து இன்னைக்கு இதோட ட்ரேடிங் செஷன் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து முடிஞ்சிருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இன்னுமே வந்து ஒரு சைடு வைஸில் போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ஸோ நம்மளோட RBIயோட ரேட் கட் ப்ளஸ் வந்து யூஎஸோட ஃபெடரல் ரிசர்வோட டேட்டாஸ் பொறுத்து தான் வந்து நம்ம மார்க்கெட் அடுத்து ஃபர்தராக இன்னும் அப் ஆகுமா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணுறது தான் வந்து நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.